ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பங்களாதேஷ் அணி பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு வந்து இந்தியாவுக்கு வந்தது இல்லாமல் நம்ம சென்னைக்கு வந்து அடைஞ்சிட்டாங்க. ஆமாங்க, இந்தியா வாசஸ் பங்களாதேஷ் டெஸ்ட் தொடர் நடக்க போதில் அதுக்கு முதல் மேட்சே இந்தியாவும் பங்களாதேஷும் சென்னையில் தான் ஆட போகிறாங்க. அதுக்கு நம்ம பங்களாதேஷ் வீரர்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே சென்னைக்கு வந்து பயிற்சி ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்திய அணி வீரர்களும் கூடி சீக்கிரம் நம்ம சென்னைக்கு வந்து பயிற்சி ஆரம்பிக்க போதா தகவல் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த தொடர் நம்மளுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான தொடருன்னு சொல்லலாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போது டெஸ்ட் சாம்பியன்ஷிப்புக்கு போனோன்னா இந்த தொடர்லாம் வின் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் முடியும். அதுவும் நம்ம பங்களாதேஷை ஈஸியாக எடுத்துக்க முடியாதுங்க. ஏன்னா பாகிஸ்தானை போயிட்டு பாகிஸ்தான் நாட்டிலே ரெண்டு தொடர் டெஸ்ட் தொடர் அடிச்சுட்டு ஒயிட் வாஷ் பண்ணிவிட்டு நேராக நம்ம இந்தியாவுக்கு வந்து சென்னைக்கு வராங்க. அதனால் கண்டிப்பாக ரொம்பவே அவங்க நம்மளுக்கு சவாலாக தான் இருப்பாங்க. நம்ம ஈஸியாக எடுத்துக்க முடியாது. பங்களாதேஷ் தானே ஈஸியாக அடிச்சிடலாம், நம்ம நா நம்ம கிரவுண்டில் நம்ம தான் ராஜான்னு மட்டும் நம்ம இருக்கக்கூடாது. ஏன்னா அவங்கக்கிட்டே நல்ல குவாலிட்டியான ஸ்பின்னர்ஸ்லாம் இருக்காங்க. அதனால் கண்டிப்பாக ரொம்பவே சவாலாக தான் இருக்கும் இந்த போட்டி. ஏன்னா பாகிஸ்தான் ஒரு நல்ல டீம் தான். அவங்க நாட்டில் போய் அடிச்சிருக்காங்கன்னா நம்மளுக்கு இன்னும் இன்னும் அவங்களுக்கு எப்படி ஊக்கத்தை தான் கொடுக்கும் கண்டிப்பாக. அதே நம்ம சென்னை பிச்சு பார்த்திங்கன்னா நல்ல ஸ்பின்னர் பிச்சு தான். கண்டிப்பாக அவங்களுக்கும் நல்ல ஸ்பின்னர் இருக்கிறதுனால ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிஷனு. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் இந்தியா அணி எந்த மாதிரி உங்களுக்கு எதிராக விளையாடுதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு நல்ல ஒரு பாபர் அசம் நல்ல குவாலிட்டியான டீம் தான் அடிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. சமீபத்தில் பங்களாதேஷோட கிரிக்கெட் ரொம்பவே நல்லா இருக்குங்க, நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்கு. அதேமாரி இந்தியா அணி பார்த்தீங்கன்னா இப்போ இந்தியாவில் துலீப் ட்ராபி நடந்துட்டு வந்துட்டுருக்கு. அதனால் நிறைய யங்ஸ்டர்ஸுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்குது. இதில் நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக இந்திய அணியில் அடுத்த வர டெஸ்ட் தொடரில் வாய்ப்பு கிடைக்கும். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மேட்ச் இப்போ துலீப் ட்ராபியில் பார்த்தீங்கன்னா ருதுராஜ் கெய்க்வாட் டீம் வந்து வின் பண்ணியிருக்கு. அதனால் அவருக்கும் ஒரு நல்ல ஊக்கத்தை கொடுக்கும். ருத்ராஜ் கெய்க்வாடும் இந்திய அணியில் வரதுக்கான வாய்ப்பு வாய்ப்புகள் இருக்குது. ஓரளவுக்கு டீசெண்டான இன்னிங்ஸு, ஒரு இன்னிங்ஸ் நாற்பத்தி ஆறுன்னு சொல்லிட்டு நல்ல ஒரு டீசெண்டாக விளையாடி இருக்காரு. அடுத்த ஒரு டெஸ்ட்டில் கண்டிப்பாக அவர் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணால் இந்திய அணியில் அவருக்கு தொடர்ச்சியாக வாய்ப்பு கிடைக்கும். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. பார்க்கலாம், வெயிட் பண்ணி யார் எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணி இந்திய அணியில் இடம் பிடிக்கிறான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ருதுராஜ் கெய்க்வாட் இந்திய அணிக்கு வந்தால் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். பார்க்கலாம் எந்த டிசிஷன் பிசிசிஐ எடுக்கிற டிசிஷன்லாம் இருக்குது, யார் வருதுன்னு சொல்லிட்டு. துலீப் ட்ராபி நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம் கிடைக்கும். அடுத்த வார இந்திய அணிக்கு ஃப்யூச்சருக்கு நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம் கிடைக்கும். சுப்மன் கில்லு தான் கொஞ்சம் சொதப்பின்னு இருக்கார். பட் இருந்தாலும் அவருக்கு இன்னைக்கு பிறந்த நாள், கண்டிப்பாக கில்லுக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிவிடுங்க. ஆயிரம் இருந்தாலும் அவர் நம்ம இந்திய அணி வீரர். அதனால் கண்டிப்பாக வெயிட் பண்ணி பார்க்கலாம் பங்களாதேஷ் அணிக்கு எதிரான எந்த ஒரு டீம் விடுறாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். மேக்ஸிமம் இன்னும் ஒரு அஞ்சு நாளில் என் டீம் விட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னும் இன்றைக்கி என்ன டேட்டு, எட்டாவதா எட்டு ஒம்போதாவது பத்தொம்போதாம் தேதி பார்த்தீங்கன்னா தொடர் தொடர்ந்து இன்னும் பத்து நாள் தான் இருக்குது. அதனால் இன்னும் அஞ்சு நாள் டீம் விட்டுருவாங்க. யார் யார் விடுறாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், வங்கதேசத்துக்கு எதிரான தொடருக்கு எந்த மாதிரி பிளேயர்லாம் வந்தால் நல்லாயிருக்கும், உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைபர் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.